வணக்கம். நம்ம இறைவன் மேல எல்லாரும் பக்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? பக்தினா என்ன? இறைவன் மேல நம்ம வைக்கக்கூடிய ஆழமான அன்பு தான் பக்தி. நம்ம எல்லாருமே பக்தி காட்டிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொன்றுமே வேற வேற ஸ்டேஜ்ல. இப்போ பக்தியில சொல்லுவாங்க, 4 வந்து மார்க்கம் ஸ்டேஜஸ் இருக்கு அப்படின்னு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 ஸ்டேஜஸ்குள்ளேயே நிறைய சப்டிவிஷன்ஸ் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. இப்போ முதல்ல நம்ம இறைவன் இருக்கிறாரு அப்படின்னு முதல்ல நம்புவோம், முதல்ல வணங்குறோம், இது ஒரு ஸ்டேஜ். அடுத்து நெக்ஸ்ட் கொஞ்சம் அன்பு வருது, அடுத்த படிநிலைக்கு போறோம். கோயில் போவோம், சர்ச் போவோம், மசூதி போறோம். அப்போ இதெல்லாம் போறோம், அடிக்கடி போவோம். என்னமோ தெரில, போனா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு நினைப்போம். இது ஒரு ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ், அந்த புத்தகங்கள் தேடி தேடி ஆன்மீகம் சம்பந்தமாக, இறைவன் சம்பந்தமான ஒரு புத்தகங்கள் எல்லாம் வாங்கி படிச்சுக்கிட்டே இருப்போம். பைபிள், குரான், பகவத்கீதை, இன்னும் எத்தனையோ இறை சார்ந்த புத்தகங்கள் எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் நம்ம தேடி தேடி படிப்போம் இல்லையா? அடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போவோம். என்னமோ தெரியல, அடிக்கடி இறைவனையே சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும், வேற எந்த ஒரு தாட்டும் அதிகமா வர்றதில்ல, இறைவனுடைய சிந்தனை வருது அப்படின்னு நினைப்போம். அது ஒரு ஸ்டேஜ் போல. நிறைய இது போல ஒவ்வொரு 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 படிநிலையா கடந்து தான் நம்ம இறைநிலையை போய் அடையணும். இப்போ ஒவ்வொரு படிநிலையிலும் போயிட்டே இருக்குமா, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நிலையில பக்தி பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த டெஸ்டினேஷன் என்ன, அந்த இறுதி நிலை என்ன, அந்த அதற்கான அறிகுறிகள் என்ன, அந்த ஸ்டேஜ் வந்துட்டா நம்ம எப்படி இருப்போம், நம்ம எப்படி அந்த நிலையை நம்ம போய் அடையறது. இப்போ அதுக்கு வள்ளலார் ஐயா வழி, அவருடைய பாடல் மூலமா வழி சொல்றாரு. அவர் அடைந்த நிலைதான், அவர் எப்படி அடைஞ்சாரோ அதை நமக்கும் சொல்றாரு. நான் இப்படித்தான் அடைஞ்சேன் இறைவனை, அப்போ நீங்களும் வாங்க அந்த வழி அடையலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும், ஒருத்தருக்கு தியானம் செட் ஆகும், ஒருத்தருக்கு தியானம் செட் ஆகாது, ஒரு சிலருக்கு நாம ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது செட் ஆகும். ஒருத்தர் வந்து புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறது, அதை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறது, இது போல நிறைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பக்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த ஆன்மீக முன்னேற்றத்துல போயிட்டு இருக்கோம். அப்போ ஐயா சொல்றாரு, நான் இப்படித்தான் அந்த இறுதி நிலையை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த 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 என்ன மாதிரியான வழி, என்ன மாதிரியான ஒரு ஒரு நிலையை அவர் அடைஞ்சாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இந்த பாடல் மூலமா. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. முதல்ல நினைந்து நினைந்து எப்பவும் சதா சர்வ காலமும் இறைவனை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போற வர இறைவனை சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும், நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நினைந்து நினைந்து அவர் நினப்புலே இருக்கணும். தான் ஒரே வார்த்தையில சிம்பிளா சொல்லணும், அதான் அவர் நினப்புலே இருக்கணும். அது இது என்னங்க சாதாரண நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அதானே, அது முடியாதா அப்படின்னு நம்மெல்லாம் நினைப்போம். அவ்வளோ சாதாரணம் கிடையாது. நீங்க சிந்திச்சு பாருங்க, நம்ம உலகியல் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பந்தபாசத்துக்குள்ள ஒரு குடும்ப சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருப்போம் எல்லாருமே. எல்லாருக்குமே அந்த மாயை வந்து புடிச்சு இழுத்துரும். மாயை இழுக்கும், பற்று ஒரு பக்கம் இழுக்கும், நம்ம வேலைகள் ஒரு பக்கம் இழுக்கும், குடும்ப பிரச்சனைகள் ஒரு பக்கம் இழுக்கும். நம்மளால இறைவனை சிந்திக்கவே முடியாது, மறந்துருவோம், இறைவனையே மறந்துருவோம். அப்படி மாயை நம்மளை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன, நம்ம அவ்வளோ சாதாரணம் கிடையாது. ஒருத்தர் நான் இறைவனையே நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன் எப்பவுமே ஒரு நாள் முழுக்க அப்படின்னு ஒருவர் சொன்னாங்கன்னா அது நிச்சயமா அவர் மிகப்பெரிய ஒரு நிலையை அடைந்ததாகத்தான் அர்த்தம். அப்படி சாதாரண விஷயம் கிடையாது நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த போன்ல சார்ஜ் டவுன் ஆகுதா, அது போல நம்மளும் டவுன் ஆகிட்டே இருப்போம். இந்த மாயை, பற்று, இந்த உலக விஷயங்கள் இதெல்லாம் நம்ம சிக்கிக்கிட்டு நம்ம டவுன் ஆயிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம சார்ஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம அடிக்கடி கோயிலுக்கு போறது, சர்ச்சுக்கு போறது, புத்தகங்கள் அவரை சார்ந்த ஒரு புத்தகங்கள் படிக்கிறது, இறைவன் சம்பந்தமான பாடல்களை கேட்கறது, இப்போ ஒரு சத் சங்கத்துல இருக்கிறது, ஒரு ப்ரேயர் கூட்டத்துல நம்ம எப்பவும் போய் கலந்துக்கிறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கணும். சார்ஜ் ஏத்திக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த உலக மாயை நம்மளை டவுன் பண்ணிடும், நம்ம சார்ஜ் லோ பண்ணிடும்.
இப்போ என்ன பண்ணணும்? வைராக்கியம் இருக்கணும். அந்த வைராக்கியம் தாங்க கடவுளை நம் கடவுள்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கும். இந்த வைராக்கியம் என்ன நடந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் நம்மளை சுத்தி இருந்தாலும் சரி, என்ன மாயை பற்று என்ன வேணா இருக்கட்டும், நான் எனக்கு கடவுள் தான் முக்கியம், அவர் அடைஞ்சே தான் தீர்வேன் அப்படின்னு அந்த வைராக்கியம் நமக்குள்ள இருந்தாதான் அந்த இறைநிலையை நம்மளால அடைய முடியும். அப்போ அந்த வைராக்கியம் இருக்கணும். எப்பவும் இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இது மிகப்பெரிய நிலைங்க. நினைச்ச இதுதான் நம்ம ஓகே அந்த லாஸ்ட் டெஸ்டினேஷன் அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. எப்பவும் நம்ம இறைவனை நினைச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்து நினைச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்து உணர்ந்து உணர்ந்து உணர்வோம். எப்போ எல்லாத்துலயும் உணர்வோம். எதை பார்த்தாலும் இந்த உலகத்துல எதை நினைச்சாலும் நம்ம இறைவனைத்தான் நினைப்போம். அது அவங்களுக்குள்ள இறைவனைத்தான் பார்ப்போம். ஒரு ஜட பொருள்களாகட்டும், ஒரு உயிர் பொருள்களாகட்டும், ஒரு உயிர்களாகட்டும், எதை பார்த்தாலும் அந்த இறை சிந்தனை தான் நமக்குள்ள வரும். அந்த இறைவன் தான் நம்ம முன்னாடி நிப்பாரு. இப்போ ஒரு இப்ப தண்ணி எடுத்துக்கங்களேன், பாரு, இந்த தண்ணிய என்ன ஃபிளெக்சிபிளா இறைவன் உருவாக்கி இருக்கிறாரு, படைச்சிருக்கிறாரு. இது ஃபிளெக்சிபிளா இல்லைன்னா நம்மளால குளிக்கிறதுக்கு எவ்வளோ யூஸ் பண்றோம் இல்லையா தண்ணி, இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்த முடியாது இல்ல. இப்ப இறைவன் இப்படி படைச்சிருக்கிறாரு. ஒரு காத்து பாருங்களேன், அது மென்மையா படைச்சிருக்கிறாரு. அதை மட்டும் வெயிட்டா படைச்சிருந்தாருன்னா, கனமா இருந்துச்சுன்னா நம்ம மேல அடிக்கும் போது அது மோதும், மோதி மோதி நமக்கு வலிக்கும். அப்ப பாரு லேசா அதை எவ்வளவு அழகா தழுவிட்டு போகுது. இறைவன் அப்படி படைச்சிருக்கிறார். இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் எல்லாமே நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் அருட்பெருஞ்சோதி அகவல்ல இருக்கு இல்லையா? இது எல்லாமே இறைவனுடைய அழகான படைப்பு. பாருங்க, ஒரு விதை போடுறோம், ஒரே ஒரு நெல்லு போடுறோம்னு வைங்களேன், ஒரு நெல்லு தானே போடுறோம், ஒரு கைப்பிடி நெல்லு கொடுக்குதா நமக்கு? என்ன இப்படி ஒரு ப்ரோக்ராம் இறைவன் வச்சிருக்கிறாரு பாருங்க. ஒவ்வொன்றும் அதிசயிச்சு பார்க்கணும். ஒரு மலர் இருக்கு, அந்த மலர்ல எவ்வளோ வெரைட்டி இருக்கு, என்ன மாதிரி கலர் எல்லாம், எப்படி இதுக்கு கலர் கொடுத்துருப்பாரு, என்ன அதனுடைய குணங்கள் எப்படி பாருங்க. புதினா, நம்ம புதினா பார்த்து இருக்கு இல்லையா, என்ன வாசனை. ஒரு பாவக்காய் இருக்கு. இந்த பாவக்காவுக்கு பாருங்களேன், அதுக்கு ஒரு கசப்பு கொடுத்துருக்கிறாரு, ஒரு மிளகாய்க்கு ஒரு காரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி எவ்வளோ தன்மைகள் கொடுத்துருக்கிறாரு.
ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்றுமில் இசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், ஒவ்வொன்றும் அதிசயம், ஒவ்வொன்றும் அதிசயம் போல எல்லாத்துலயும் இறைவனை பார்ப்போம். இப்போ நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிற எல்லாத்துலயுமே இறைவனை தான் வைப்போம். இப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்குது, யாரோ ஒருத்தர் நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கிறாங்க அப்படின்னா, அப்பா இறைவன் தான்பா என் மேல இவ்வளோ அன்பா இருக்கிறாரு, இறைவன் தான் இதற்கு காரணம், நமக்கு நடக்கிற நல்லது எல்லாத்துக்கும் இறைவனை தான் காரணம், இறைவன் தான் காரணம் அப்படின்னு இறைவனை முன்னிறுத்துவோம். நமக்கு ஒரு கஷ்டம் நடக்குது, ஒரு துன்பம் நடக்குது அப்படின்னா கூட என்னமோ தெரியல, இறைவன் இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமா இப்படி ஒரு செயல் மூலமா நம்ம கர்மாவை கழிக்கிறாரு, நம்ம இதுவும் நம்ம நல்லதுக்கு தான் செய்யறாரு. இந்த மாதிரி எது நடந்தாலும் இறைவன் செயல், அந்த விருப்பு வெறுப்பு பற்று இதெல்லாம் நீங்கிரும். இறைவனையே எல்லாத்துலயும் உணர்ந்தா இதெல்லாம் நீங்கிடும். எல்லாத்துலயும் இறைவனை தான் பார்ப்போம். காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, கேட்கும் இசையிலெல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. ஒவ்வொன்னுத்திலையும் இறைவனையே தரிசிப்போம், ஒவ்வொன்னுத்திலையும் இறைவனைத்தான் உணர்வோம். இப்போ ஒரு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு கட்டத்துல எல்லாத்துலயும் இறைவனை உணர்றோம். அடுத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த மனசு உருகி போயிடும், சாஃப்ட் ஆயிடும். நம்ம மனசு கல்லு மாதிரி இருக்கிற நம்ம மனசு கரைஞ்சிருங்க. இது கண்டிப்பா நிகழும். என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நம்ம வாழ்க்கை அதுக்கு முன்ன நம்ம எப்படிலாம் இருந்திருப்போம், ஆனா ரொம்ப டோட்டலா நம்ம சேஞ்ச் ஆயிடும். இப்ப நம்ம வாழ்க்கையே ஆன்மீகத்திற்கு வருவதற்கு முன், ஆன்மீகத்திற்கு வந்ததற்கு பின் அப்படின்னு இரண்டா பிரிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்குள்ள மாற்றம் நடந்திருக்கும். நான் எவ்வளோ கோவப்படுவேன் தெரியுமா அதுக்கு முன்னாடி, ஆனா இப்பெல்லாம் எனக்கு கோவமே வர்றதில்லப்பா. எவ்வளோ மோசமான ஆள் தெரியுமா, இப்பெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு நம்மளே நம்ம சேஞ்ச நம்ம சொல்லுவோம், நம்மவே உணர்ந்திருப்போம். அவ்வளோ சேஞ்சா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த மனசு எப்படி தெரியுங்களா, இங்க சாஃப்ட் ஆயிடும்.
ரொம்ப ஒரு சாஃப்ட் நேச்சர் ஆயிடுவோம். எல்லாத்தின் மேலையும் கருணை வந்துரும். அந்த கருணை தாங்க, அந்த மனசு இலகி போச்சுன்னா அந்த கருணை வந்துரும். இதுதான் நம்ம இதற்கான வழி, கருணை வருவதற்கான வழி. முதல்ல நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு கட்டத்துல எல்லாத்துலயுமே இறைவனை உணர்றோம். அடுத்தது நமக்குள்ள அந்த கருணை பிறந்துரும், மனசு சாஃப்ட் ஆயிடும். யாராவது கவலைப்பட்டாங்கன்னா கூட நம்மளால தாங்கவே முடியாது. யாரு துன்பப்பட்டாலும் நமக்கு கண்ணீர் வரும், நம்மளால அதை பொறுத்துக்கவே முடியாது. அவ்வளோ கருணை நமக்குள்ள வரும். இந்த கருணை தாங்க இறைவன் அடைவதற்கான வழி, கருணை. இப்போ நம்ம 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 கூட இருக்கிறவங்க பாத்தீங்களா, நம்ம எப்படி இருக்கோமோ அதற்கேற்றார் போலதான் நம்ம சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள் எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம நல்லவர்களா இருந்தோம்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லவர்களாக இருப்பாங்க. நல்லவர்களை தான் நம்ம ஈர்ப்போம். இப்போ அந்த கேரக்டரு, அந்த வைப்ரேஷன், அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி வந்து நம்ம எப்படி இருக்குமோ அது போல இருக்கும். அப்ப இறைவன் யாரு? மிகப்பெரிய கருணை. அப்ப நம்மளும் கருணையா இருக்கும்போது அந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆயிடும். அந்த ஃப்ரீக்குவன்சி ஈர்க்கும், நம்மளை சேர்த்துரும். சரிங்களா? அப்போ கருணை, நமக்குள்ள அந்த கருணை தாங்க இறைவனை அடைவதற்கான மிக சிறந்த எளிமையான வழி. கருணை, நமக்குள்ள கருணை பிறக்கும். அடுத்து அன்பே நிறைந்து நிறைந்து நமக்குள்ள அன்பு நிறைஞ்சிருங்க. அன்பே உருவாயிடுவோம். யாரை பார்த்தாலும் அன்பு தான் நமக்குள்ள மேலோங்கும். வேற நம்ம கிட்ட இருக்க எல்லா தவறான குணங்களும் நம்ம கிட்ட இருந்து போயிடும். நமக்குள்ள அன்பு மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். அன்பே நிறைந்து நிறைந்து. அடுத்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. மெயின் பாயிண்ட் அழுகதாங்க. அழுதுகிட்டே இருப்போம். நமக்குள்ள தானாவே அந்த அழுக வரும். இறை நாமத்தை கேட்ட உடனே அழுக வரும். அவர் பார்த்த உடனே, அந்த கோயிலுக்குள்ள போய் அவரை பார்த்த உடனே அழுக வரும். அவர் அந்த ஒரு பாட்டு கேட்கறனா கூட அந்த பாட்டு கேட்ட உடனே நமக்குள்ள கண்ணீர் வரும். இதெல்லாம் நமக்குள்ள நடக்கும் இல்லையா? அந்த அழுகை தாங்க அந்த அன்பின் அடையாளம். இப்போ ஒரு அன்புடைமை என்கிற அதிகாரத்துல திருக்குறள்ல ஒரு திருக்குறள் இருக்கு. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு.
இந்த அன்புக்கு அடைக்கும் தாழே கிடையாது. எத்தனை பேர் சுத்தி இருந்தா கூட அந்த சின்ன கண்ணீர் சொல்லிடும் அவங்க எவ்வளோ அன்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அப்படின்னு அந்த திருக்குறளுக்கு அர்த்தம். அப்போ அந்த அன்பு, அந்த கண்ணீர் தாங்க அந்த அன்பினுடைய அடையாளம், அன்பினுடைய வெளிப்பாடு கண்ணீர். நமக்குள்ள கண்ணீர் வரும். இப்போ ஒரு ஒரு உலகியல் வாழ்க்கையில வாழ ஒரு தாய் தந்தை கிட்ட போய் தன்னுடைய குழந்தை போய் சொல்லுது, நீங்க தான் எனக்கு எல்லாம், உங்களை விட்டு என்னால பிரிஞ்சே இருக்க முடியாது, உங்க கூடவே தான் நான் இருப்பேன், நீங்க இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு ஒரு சாதாரண உலகியல் வாழ்க்கையில வாழற ஒரு தாய் தந்தை கிட்ட போய் சொன்னாவே அவங்க உருகி கரைஞ்சு போயிடுவாங்க. அழுதுகிட்டே சொல்லுது அந்த குழந்தை, நீங்க தான் எனக்கு உயிர், நீங்க தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னா எப்படி ஆவாங்க? இப்படி இறைவன் என்ன ஆவாரு? அது அன்பே உருவான கருணையே வடிவான அந்த தாயும் தந்தையுமா இருக்கிற இறைவன் என்ன ஆவாரு? உருகி கரைஞ்சிருவாரு. அவர் மனச கரைக்க கூடியது என்னது? கண்ணீர். நம்முடைய கண்ணீர். நமக்கு கண்ணீர் நிச்சயமா இறைவனை நம்ம கூட்டிட்டு போய் சேர்க்குங்க. இது 100% உண்மை. இது கண்டிப்பா நிகழும். இப்போ வள்ளலார் ஐயா அழுதேதான் அடைஞ்சாரு. அவரு அடைஞ்சதை தான் நமக்கு சொல்றாரு. அவர் வாழ்ந்த காலத்துல அவர் அழுகிற அழுக 2 தெருக்கள் தாண்டி தள்ளி கேக்குமா, அப்படி அழுவாராம். மாணிக்க வாசகரும் அழுதேதான் அடைஞ்சவர் இல்லையா? திருவாசகத்தை இயற்றிய மாணிக்க வாசகர் அவரை ஃபாலோ பண்ணி தான் வள்ளலார் ஐயாவும் ஓகே இதுதான் வழி, நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுதான் போல இருக்கு, மாணிக்க வாசகர் சொல்லிட்டாரு, ஓகே இதுதான் வழின்னு அவரும் ஃபாலோ பண்ணி இவருமே அடைஞ்சார். அழுதால் உன்னை பெறலாம் அப்படின்னு திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்லியிருப்பாரு. அப்போ அழுகதான் வழி, மிகப்பெரிய எளிமையான வழிங்க. நம் நினைச்சு பாருங்க, அன்பு இல்லாம அழுக வருமா? வராது இல்லையா? அதனுடைய நம்ம அன்பினுடைய வெளிப்பாடு அழுகை. நம்ம அழுதுட்டோம்னா நம்ம மனசுல இருக்கிற அப்படியே அழுக்கெல்லாம் கரைஞ்சு போயிடுங்க. நம்ம உலகியல் வாழ்க்கையை நினைச்சு, நம்ம கஷ்டத்தை நினைச்சு, கவலையை நினைச்சு குடங்குடமா அழுவோம். அது கிடையாது, அது இல்ல. இறைவன் மேல இருக்கிற அன்பின் காரணமா அழுவோம். அவரு பிரிஞ்சு இருக்க முடியல, அந்த பிரிவு ஆற்றாமை. இறைவா உன்னை என்னால பிரிஞ்சே இருக்க முடியல அப்படின்னு அப்படிதான் வள்ளலார் அழுவார். நான் எப்பப்பா உன் திருவடியை வந்து சேர்வேன், எப்போதான் உன்கிட்ட நான் கலப்பேன், உன் உன்னோட நான் இரண்டரை கலக்கிறது எப்போ, உன்னை சேர்றது எப்போ, உன் திருவடியை நான் எப்போ பார்ப்பேன் அப்படின்னு அந்த பிரிவு ஆற்றாமையால் அப்படியே கத்தி கத்தி அழுவாராம். அப்போ அந்த அழுகை, அந்த பிரிவு ஆற்றாம, அந்த அன்பினுடைய வெளிப்பாடு, அப்படியே உயிரே ஒருத்தர் மேல வச்சிருக்கிறோம், அவங்க கூட இல்லை, அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னா நம்ம எப்படி ஆகும்? நம்ம மனிதர்கள், நம்ம சாதாரண மனிதர்கள் நம்ம என்ன ஆகும்? இப்போ நமக்கு எல்லாமா இருக்கிற இறைவன் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரா எங்கேயோ இருக்கிறாருல்ல, நம்ம ஒரு திரை இருக்கு, அவருக்கும் நமக்கும் அந்த திரை இருக்கு. அந்த திரைகள் விலகிட்டாவே நம்ம சேர்ந்துருவோம், நாமளும் இறைவனும் சேர்ந்துருவோம். அந்த திரை தான் நம்மளை அவரை விட்டு பிரிச்சு வச்சிருக்கு. அப்ப அந்த திரைகள் விலகணும். இப்போ நம்ம அழுதுகிட்டே இருக்கும்போது இயல்பாகவே அந்த திரை விலகும்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. நமக்குள்ள அந்த சுத்த உஷ்ணம் பெருகும். நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு கட்டத்துல உணர்ந்துகிட்டே இருக்கிறோம், அப்புறம் மனசு நெகிழ்ந்து உருகி போகுது, அப்புறம் அன்பு நிறைஞ்சு நம்ம அழுகிறோம். இதுவே போதும். நீங்க அந்த நமக்குள்ள அந்த சுத்த உஷ்ணம் பெருகி திரைகள் விலகி நம்ம இறைவனோட இரண்டரை கலந்துருவோம், இறைவனோட சேர்ந்துருவோம், அவருடைய திருவடியை நம்ம அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நம்ம மேல, நம்ம ஒருத்தர் மேல ரொம்ப அன்பா இருக்கிறோம், ரொம்ப உயிரையே வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்மளை மீறி நம்ம கொஞ்சம் அவங்கள ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிடுவோம், அவங்கள ரொம்ப கொஞ்சுவோம், என்னமோ தெரியாது, அது நம்ம இயல்பாகவே அது வரும். அதான் அவரு கொஞ்சுறாரு இறைவனை. அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே. என் உரிமை நாயகன், எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. என் உரிமை நாயகனே, என் உரிமைப்பா நீ, எனக்கு உரிமையானவர். இப்படி ஒவ்வொருத்தரும் இறைவனை நம்ம உரிமை கொண்டாடணும். நமக்கானவர் இறைவன் யாரு? நம்முடையவர் இல்லையா? நம் உரிமை நாயகன், என் ஹீரோப்பா நீ, எனக்கு உரிமையான ஹீரோ. எவ்வளவு அழகான வார்த்தை. என்று வணைந்து வணைந்து ஏத்துதும். அதாவது நம்ம கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு நினைப்போம், நினச்சிக்கிட்டே இருப்போம், அப்புறம் மறந்துடுவோம். வேற ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, கவலைகள் வருது அப்படின்னா அப்படியே அதை அப்படியே விட்டுட்டு மறந்து போயிடுவோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம ஏத்திக்கிட்டே மனசுல நினைச்சுக்கிட்டே இருங்க, உருகிட்டே இருங்க, எப்பவும் நடந்துகிட்டே இருக்கணும். இது இப்ப நினைக்கலாமா, நாளைக்கு நினைக்கலாமா, இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கலாமா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எப்பவும் சதா சர்வ காலமும் அது நினைச்சுக்கிட்டே இருக்கணும், மனசுல ஏத்திக்கிட்டே இருக்கணும் இறைவனை.
ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர், வம்மின் உலகியலீர். அதாவது ஏதோ இது வள்ளலார வணங்குறவங்களுக்கு மட்டும் இல்ல, வேற இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு மட்டும் இந்த மதத்துக்கு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. வம்மீன் உலகியலீர் அப்படின்னு கூப்பிடுறாரு. உலக மக்கள் எல்லாருமே வாங்க, இது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா கண்ணீர் எல்லாருக்கும் பொது தானங்க. இப்போ நம்ம இங்க ஒரு கண்ணீர் சிந்துறோம், வெளிநாட்டுல ஒரு வேற ஒருத்தவங்க ஒரு கண்ணீர் சிந்துறாங்கன்னா வேற வேற, எல்லாருக்குமே ஒரே ஃபீல் தானே. இந்த ஃபீலிங்ஸ் ஒண்ணு தானே. இப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும். நீங்க எல்லாருமே இறைவனை நினைச்சு அழுங்க அழுங்க, நிச்சயமா இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய வழி. வம்மீன் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் அப்படின்னு சொல்றாரு. அது நம்ம இறைவனோட கலந்துட்டா நமக்கு எதுங்க மரணம்? மரணமே கிடையாது இல்லையா? வள்ளலார் ஐயா தன் உடலையே ஜோதியில கலந்தவர், உடலோடவே ஜோதியில கலந்தவர். இப்ப இதுதான் வழி, நான் இப்படித்தான் அடைஞ்சேன், மரணமில்லா பெருவாழ்வு அடைஞ்சேன், வாங்க நீங்களும் அடையலாம், உலகியலீர் உலக மக்களை எல்லாரும் வாங்க, இதுதான்ப்பா வழி, நான் இந்த வழியில போய் நான் அடைஞ்சேன். வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். கருணைங்க வள்ளலார் ஐயாவுக்கு. அவர் மிகப்பெரிய மகான். எவ்வளோ பெரிய மகான் தெரியுங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவரு. அவரு கெஞ்சுறாரு. அவரு வாழ்ந்த காலத்துல நிச்சயமா நம்பியிருக்க மாட்டாங்க. என்னங்க நினைச்சிட்டா போதுமா, அழுதுட்டா போதுமா, இறைவன் வந்துருவாரா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால சொல்றாரு, புனைந்துரையே, நான் ஒண்ணு கற்பனையா சொல்லல, இல்லாதது எதுவோ எடுத்துட்டு வந்து சொல்லல, பொய் புகழேன், பொய் சொல்லலப்பா, சத்தியமா சொல்றேன். ஒரு மகான் சொல்ற சத்தியம் வச்சு சொல்றாருங்க. ஏன்னா மக்களை பத்தி அவருக்கு நல்லா தெரியும், ஒரு பசங்களும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சத்தியமா சொல்றேன், சத்தியமா நான் இந்த வழியில தான் போனேன், இப்படித்தான் நான் அடைஞ்சேன், வாங்க உலகியலி சத்தியமா சொல்றேன், நான் இப்படித்தான் அடைஞ்சேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கூப்பிடுறாரு. சத்தியம் வச்சு சொல்றான். அப்ப எவ்வளவு உண்மை இருக்கணும் அதுல. ஒரு சாதாரணமா நம்ம சத்தியம்னு சொல்லுவோமா? இப்போ அவர் சத்தியம் சொல்லி சொல்றாரு. உண்மையாகவே நீங்க நினைச்சு இறைவனை நினைச்சு அழுதா, அவரை நினைச்சு உருகுனா, நான் கருணையோடு இருந்தா இறைவனை அடையலாம், இதுதான் வழி அப்படின்னு சொல்றாரு.
சத்தியம் சொல்கின்றேன், பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. பொற்சபை சிற்சபைங்கிறது ஒரு தத்துவம் இப்போ இறைநிலையை அடைவதற்கு. அப்போ புகும் தருணம் இதுவே. இதுதான்ப்பா. நீங்க இன்னும் என்ன வயசு இருக்கு, பாத்துக்கலாம் மெதுவா, இன்னும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் வரோம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம். இன்னும் நிறைய ஆசைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நிறைவேறட்டும், அதெல்லாம் முடியட்டும், அப்புறமா வரோம், அப்புறமா வந்து ஆன்மீகத்திற்குள்ள வரோம், ஆழமா இறங்கலாம் அப்படின்ட்டு நம்மளாம் தள்ளி தள்ளி போடுவோம். ஐயோ அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, புகும் தருணம் இதுவே, இப்பவே வாங்கப்பா. நம்ம ஆயுள் எது வரைக்கும் நமக்கு தெரியாது இல்லையா, எப்போ முடியும்னே தெரியாது இந்த வாழ்க்கை. இங்க இப்படி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? இப்பவே வாங்க. ஏன்னா இப்போ நம்ம நம்ம ஆரோக்கியமா இருப்போம், நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய வல்லமை வலிமை நமக்கு இருக்கும். நமக்கு வயசாயிடுச்சுன்னா நம்ம புத்தி மாறிடும், நம்ம வாய் குளறும், நம்ம பேச்சு மாறிடும், நமக்கு எவ்வளவு மாற்றங்கள் நிகழுது. அப்போ உறுதியா அப்போ நம்ம நிப்போமா பக்தியில அப்படிங்கிறதே தெரியாது. இப்போ நம்ம கரெக்டா அந்த உடல் வலிமையோட அந்த மன வலிமையோட அப்படி இருக்கும் போதே நீங்க இறைவனை புடிச்சுக்குங்க. புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்றாரு. இப்பவே வந்துருங்க, இப்பவே வாங்க, பக்திக்குள்ள வந்துருங்க, ஆன்மீகத்திற்குள்ள வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ எளிமையான ஒரு வழி. ஆனா நிச்சயமா இதை விட ஒரு எளிமையான ஒரு வழியே இல்லைங்க. அழுதா போதும், அழுதால் உன்னை பெறலாம் அப்படின்னு மாணிக்க வாசகருக்குள்ள அவர் அந்த திருவாசகம் முழுதுமே அழுகைதான். அழுது அழுது இறைவா உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், இறந்தே போவேன், நான் இன்னும் சாகாம இருக்கனே அப்படின்னே அப்படி அழுவாரு. திருவாசகம் எல்லாமே திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளை உருக்கிடும் அந்த பாடல்கள் எல்லாம். இப்போ அந்த உருக்கம் தாங்க, அந்த உருக்கம், அந்த அழுகை, அந்த இறைவனை பிரிஞ்ச ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்துல நம்ம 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 அழுறோம் இல்லையா, இதுதான் நம்ம இறைவன்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது, இறைவன் இறங்கிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க வளமுடன், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.